ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்போரூர் முருகர் கோயிலில் தாங்க இருக்கோம். ஸோ இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே தாங்க இருக்குது. இந்த கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா, 6:30 AMலேருந்து 12:30 PM வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதோட வந்து ஈவினிங் வந்து 3:30 PM to 8 o'clock night வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இந்த கோயில் வந்து 1000 வருஷங்களுக்கு மேலே வந்து ரொம்ப ஓல்டு டெம்பிள்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வருஷமாக ஓல்டு டெம்பிள்ங்க. இது ரொம்பவே பவர்ஃபுல் டெம்பிள்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து விசேஷ நாட்களில் நிறைய பூஜைகள், நிறைய செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்குது. இந்த மே மந்த், மே டு ஜூனில் அந்த வைகாசி விசாகம் அந்த செலிப்ரேஷன் தமிழ் மந்தில் வந்து அது எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறாங்க. நவராத்திரி ஃபெஸ்டிவலும் இங்கே நடக்குதுங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து போர் செஞ்சு அந்த அரக்கர்களை வந்து போர் செஞ்சு 3 இடத்துல வந்து போர் செஞ்சுருக்காரு. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து திருச்செந்தூர் சொல்லுவோம். அது வந்து கடலில் வந்து போர் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமியில் நிலத்துல வந்து போர் செஞ்ச இடம் வந்து திருப்பரங்குன்றம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆகாயத்தில் போர் செஞ்சது தான் வந்து திருப்போரூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளேஸ் வந்து அவ்வளோ வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். சிதம்பர அடிகள் தான் இந்த முருகரோட சிலையை கண்டுபிடிச்சி இங்கே வந்து கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து இங்கே பெரிய கோயிலாக வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க பல்லவர் காலத்தில். அதுக்கப்புறம் இதை ரீபில்ட் பண்ணது 17th செஞ்சுரியில் பண்ணியிருக்காங்க. அருணகிரிநாதர் வந்து 16th செஞ்சுரியில் வந்து திருப்புகழ் வந்து பாடியிருக்காரு. இந்த கோயில் வந்து அவ்வளோ ரொம்பவே வந்து ஸ்பெஷலான டெம்பிள்னு சொல்கிறாங்க. காய்ஸ், அதுக்கப்புறம் நான் வந்து அர்ச்சனைக்கு தேவையான மாலை, அர்ச்சனை பொருட்கள் எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் கால் அலம்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் சொல்லிட்டு கால் அலம்புறதுக்காக வந்து பார்க்குறேன். பாருங்கள், குளம் எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குது. இந்த கோயிலுக்கு நானும் என் அம்மாவும் தான் போயிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து காலெல்லாம் அலம்புறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், கால் அலம்பிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக போயிட்டோங்க. அதனால் கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. கொஞ்சம் இயர்லியாக போனீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். இல்லைன்னா கூட்டம் வந்து ஜாஸ்தி ஆகிடும். போக போக இன்னுமே நிறைய வரும். பார்த்தா இன்றைக்கி டியூஸ்டே. ஸோ முருகருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே. ஸோ அதனால் வந்து டியூஸ்டேயில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியாக போங்க.
ஸோ கோயிலுக்குள்ளே நம்ம என்டர் ஆயிருக்கோம். பாருங்கள், இங்கே வந்து விளக்கு வேணும்னா விளக்கெல்லாம் வாங்கிக்கலாம். இங்கே வந்து விளக்கு, நெய் விளக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். வெத்தலை விளக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அதுவும் வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து விநாயகர் இருக்கார். ஃபர்ஸ்ட்டு வந்து அவரை கும்பிட்டுட்டு நம்ம மற்ற காடெல்லாம் போய் கும்பிடலாம். ஸோ அவரை கும்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். இவர் தாங்க சிதம்பர அடிகள். அவரோட படம் தான் இங்கே வச்சுருக்காங்க. கோவில் உள்ளே வந்து அவரோட சிலையும் வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து அப்படியே விளக்கு போட்டாச்சு, வெத்தலை விளக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ணிட வேண்டியதுதான். இதுதாங்க அக்ஷய பாத்திரம். இது வந்து மரத்தினால ஆனதுங்க. காலகாலமாக வச்சுருக்காங்க. இதில் தான் இப்போவும் வந்து அரிசி பல தானியங்கள்லாம் கொட்டி அவங்க வச்சு யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாமி பார்க்கறதுக்கு லைன் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கான ஒரு க்யூ போயிட்டுருக்கு, 20 ருபீஸ்க்கான ஒரு க்யூ போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பொது தரிசனமும் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து பொது தரிசனம் தான் இன்னைக்கு போனோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விநாயகர் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து சனி பகவான்.
நாங்க போயிட்டுருக்கிறது வந்து பொது தரிசனத்துல தான் போயிட்டுருக்கோம். லைன் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. பின்னாடியும் வந்துட்டே இருக்காங்க. முன்னாடியும் வந்து ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகி அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வாங்க, இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். எவ்வளோ இயர்லியாக வர முடியுமோ அவ்வளோ இயர்லியாக வாங்க. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட். ஸோ நீங்களும் இயர்லியாக வாங்க. பாருங்க மக்களே, நம்ம அடுத்து க்யூவில் வந்து நின்றுட்டோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பொறுமையாக வந்து க்யூவில் போகும்போது தான் நம்ம போகணும், வெயிட் பண்ணி. ஆனால் கொஞ்சம் காற்று எதுவுமே இல்லை, ரொம்பவே புழுக்கமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லைன் வந்து நகர்ந்துட்டே போயிட்டே இருந்துச்சு. அப்படியே போயிட்டே இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி. இவங்க தாங்க வள்ளி அம்மன். இந்த கோயிலில் வள்ளிக்கும் தெய்வயானைக்கும் தனித்தனியாக சன்னதி வச்சுருக்காங்க. பாருங்க மக்களே, உள்ளேயும் வந்து லைன் நிற்கிது. அங்கே தெரியுது பாருங்க, அவங்க தான் வந்து தெய்வயானி. அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து முருகரோட சன்னதி. ஆனால் உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ எதுவும் வந்து எடுக்க அலோ பண்ண மாட்டாங்க. அதனால தான் உங்களுக்காக நான் வெளியிலேயே எடுத்திருக்கேன். ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், சாம்பிள் ஃபோட்டோ. இப்படி தான் உள்ளே வந்து மூலவர் இருப்பார். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக வந்து முருகரை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து வெளி பிரகாரத்தை நம்ம சுற்றி வரணும். இதுக்கப்புறம் உள்ள சாமியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க.
இங்க அர்ச்சனை வந்து உள்ள இருக்கிற சாமிக்கு பண்ண மாட்டாங்க. வெளியில இருக்கிற சாமிக்கு தான் நம்ம அர்ச்சனை பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம தனியா போய் செப்பரேட்டா போய் அர்ச்சனை நம்ம பண்ணிக்கணும். மாலை இருந்தாலும் நம்ம தனியா அங்க தான் குடுக்கணும். எதுவுமே உள்ள வந்து கிடையாது. உள்ள ஒன்லி தரிசனம் தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா, சிவன் தான் இருக்காரு. காசி விஸ்வநாதர் இருக்காரு. இங்க தனியா வந்து சிவனுக்காக தனியா சந்நிதி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுதாங்க சுத்தி வரக்கூடிய இடம். அங்க கூட்டமா இருக்காங்கல்ல, அங்க தான் வந்து அர்ச்சனைக்கான எல்லாமே அங்க தான் பண்ணுவாங்க சாமிக்கு. சுத்தி வர்றதுக்கான சாமி அங்க தான் வச்சிருப்பாங்க. இந்த சன்னதி யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பர அடிகளோட சன்னதி. அவருக்காக ஒரு ஸ்டாச்சு அங்க வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பார்க்கிறவர் தான் வந்து உற்சவர். இந்த சாமி தான் வந்து சுத்தி வரும் பிரதோஷ நாட்கள்லயும். அதே மாதிரி இந்த சாமிக்கு தான் எல்லாரும் அர்ச்சனையும் பண்ணணும். நாங்களும் வந்து இப்ப அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அர்ச்சனை பண்றதுக்காக. அர்ச்சனை எல்லாம் சிறப்பா முடிஞ்சுதுங்க. இப்ப நீங்க பார்க்கிறவர் தான் வந்து வன்னி மர விநாயகர். இங்க மரம் வந்து பக்கத்திலேயே இருக்கு வன்னி மரம். ஸோ அதுக்காகவே விநாயகர் தனியா இங்க வச்சிருக்காங்க. ரொம்பவே பழமை வாய்ந்த மரமா இருக்கு. அவ்ளோ இயர்ஸ் ஆகுது இந்த மரம் வச்சு. அடுத்து வந்து நம்ம அப்படியே வந்து கோயில வந்து சுத்தி வந்துரலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அப்படியே டர்ன் பண்ணி போனீங்கன்னா, பைரவர் இருப்பாரு. அங்க வந்து போய் விளக்கு போடுறவங்க போட்டுக்கலாம். இங்க விளக்கும் தனித்தனியா எங்க வேணாலும் போட்டுக்கலாம். இடம் வச்சிருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் மட்டும் தான் விளக்கேத்தணும். இப்ப நீங்க பார்க்கிறவர் தான் வந்து பைரவர்.
அவ்வளோதாங்க. நம்ம வந்து சாமியை சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்குறது வந்து கோயிலோட கோபுரம் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், கூட்டமாக தான் இருக்காங்க ஜனங்க. அங்கே ஒரு பிரசாதம் கொடுத்தாங்க, ஃபுல் கூட்டமும் அங்கே போயிடுச்சு. இங்கே நீங்கள் தனியாக வாங்கணுன்னாலும் பிரசாதம் வாங்கிக்கலாம், கோயில் பிரசாதம். இங்கே வந்து 4 கால பூஜை பண்ணுறாங்க. Morning 9 AM, afternoon 12 PM, evening 5:30, night 8 o'clock. இந்த 4 கால பூஜையும் இங்கே நடக்குதுங்க. ஸோ நீங்களும் வந்து இங்கே வந்து கண்டிப்பாக இந்த கோயிலை தரிசனம் பண்ணுங்கள். நானும் வந்து பிரசாதம் வாங்கிட்டேன் லாஸ்ட்டாக. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.